வணக்கம், என் பெயர் கோகிலா. என் கணவர் பெயர் சுதாகர். என் பெரிய பையன் பேர் பெனிஷ்வேல், சின்ன பையன் பேர் வருண். நாங்கள் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சாமந்தமட்ட கிராமத்தில் வசித்து வருகிறோம். இங்கே நாகப்பட்டினம் பயிலும் பள்ளியில் வங்கி கணக்கு, அஞ்சலக வங்கி கணக்கு எதிரில் அக்கௌண்ட் ஓபன் பண்றது மாணவர்களுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் அஞ்சலகத்துறைக்கும் மிகவும் நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் பாக்கியலட்சுமி. நாங்க நாகப்பட்டினம் தலைமை அஞ்சலகத்துல போஸ்ட் உமனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பள்ளியில பயில்ற மாணவர்கள் அனைவருக்குமே ஸ்காலர்ஷிப்புங்கிற திட்டத்துக்காக வங்கி கணக்கு ஓபன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால 1வது படிக்கிற குழந்தையில இருந்து 8வது படிக்கிற பசங்களுக்கு ஓபன் பண்றோம். 1ல இருந்து 6வது படிக்கிற பசங்க 10 வயசுக்குள்ள இருக்கிறனால அவங்களுக்கு அஞ்சலக சேமிப்பு திட்டமும், 6வதுல இருந்து 8வது படிக்கிறவங்களுக்கு இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்குங்கிற வங்கி கணக்கு ஓபன் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு முக்கியமா தேவைப்படுது. ஆதார் கார்டு அதுவும் அக்கௌண்ட்டை வந்து கணக்கை புதுப்பிச்சு வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் கணக்கு ஓபன் பண்ண முடியும். அப்புறம் மொபைல் போன் வேணும். ஒரு கணக்கு துவங்குறதுக்கு ஒரு மொபைல் போன் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு வீட்டுல 2 குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்பாவோட நம்பர்ல இருந்து ஒரு கணக்கும் அம்மாவோட நம்பர்ல இருந்து ஒரு கணக்கு தான் ஓபன் பண்ண முடியும். ஒரு நம்பர்ல இருந்து 2 கணக்கு பண்ண முடியாது. அதனால தனித்தனியா எடுத்துட்டு வந்துருங்க. மேலும் 200 ரூபாய் பணம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாருக்கும் கிடையாது. முடிஞ்சவங்க எடுத்துட்டு வாங்க, இல்லைனாலும் நாங்க ஜீரோ பேலன்ஸ் ஓபன் பண்ணி தருகின்றோம். இந்த திட்டத்தின் மூலமா குழந்தைகள் வந்து அஞ்சலகம் வராம நாங்களே ஒவ்வொரு ஸ்கூலா வந்து கேம்ப் போட்டு பண்ணி தரோம். இதுக்கு அதிகபட்சம் 2 நிமிஷம் தான் ஆகும். தேவையான ஆவணங்களை கரெக்டா வச்சிருந்தீங்கன்னா நாங்க உடனே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வாய்ப்பினை அஞ்சல் துறை மூலியமா எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பள்ளி கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Nagapattinam Kadambadi நகராட்சி நடுநிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் எஸ் இளமாறன். இன்றைக்கு 2024-25ஆம் கல்வியாண்டின் பள்ளி முதல் நாள் துவக்க நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பள்ளி தொடக்க நாளிலேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மீன் வளத்துறை தலைவர், நாகை சட்டமன்ற உறுப்பினர்கள், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர், நாகை நகரமன்ற தலைவர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர்கள், வட்டார கல்வி அலுவலர்கள், பள்ளி கல்வித்துறையினுடைய அனைத்து அனைவருக்கும் கல்வி இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லோரும் வருகை தந்து மிகச் சிறப்பாக அந்த நிகழ்வு நடைபெற்றது. அஞ்சலக வங்கி கணக்கு இல்லாத மாணவர்களுக்கு அஞ்சலக வங்கி கணக்கு தொடங்கப்பட்டது. பள்ளியிலேயே நடைபெற்றதால் மாணவர்கள், பெற்றோர்கள் மிகுந்த பயனடைந்துள்ளனர். அதை வேறு எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் எல்லா நிகழ்வையும் மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுகிற ஒரு நல்ல வாய்ப்பை தமிழ்நாடு அரசும் பள்ளி கல்வித்துறையும் நாகப்பட்டினம் பள்ளி கல்வித்துறை, நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த கல்வித்துறை அலுவலர்களும் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்வை எம் பள்ளியிலே தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்காக பள்ளி தலைமை ஆசிரியர் என்ற முறையில் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.